அனைவருக்கும் வணக்கம். இந்து மக்கள் கட்சியினுடைய மாவட்ட அலுவலகம் Thiruvallur நகர் பகுதியிலே இன்றைக்கு திறப்பு விழா வெகு சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. இந்த விழாவிற்கு இந்து மக்கள் கட்சியினுடைய மாநில அமைப்பு பொதுச் செயலாளர் பாரத மாதா செந்தில்ஜி, Thiruvallur மாவட்டத்தினுடைய தலைவர் திரு மூர்த்திஜி, அதே போல முக்கியமான நிர்வாகிகள் அனைவருமே பங்கெடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். Thiruvallur மாவட்டம் புல்லரம்பாக்கம் பகுதியிலே இருபத்தைந்து வருடங்களுக்கு மேலாக சந்தான கோபாலகிருஷ்ணன் திருக்கோயில் வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அது வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லோரும் தினசரி வந்து வழிபாடு செய்து கொண்டு பல்லாயிரக்கணக்கான மக்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு திருக்கோயில். அந்த கோயில் பஞ்சாயத்தினுடைய அனுமதியின் பேரிலே தான் தீர்மானம் நிறைவேற்றி அந்த அனுமதியின் பேரிலே தான் கட்டப்பட்டது. பொதுமக்கள் நிதி, பொதுமக்கள் தான் நிர்வாகம் செய்து வருகிறார்கள். தனியார் ஒருவர் அந்த கோயிலுக்கு அருகாமையிலே ஆக்கிரமிப்பு செய்து கழிவறை ஒன்றை அமைக்கின்றார். அதை பொதுமக்கள் ஆட்சேபிக்கிறார்கள். தற்பொழுது அந்த கழிவறை அகற்றப்பட்டிருக்கிறது. அதனால் வன்மம் கொண்ட அந்த தனியார் ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் மட்டுமே, அங்கே இருக்கக்கூடிய மூவாயிரம் குடும்பத்தார் இந்த கோயிலுக்கு வந்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள். ஆனால் ஒரு குடும்பத்தார் எதிர்க்கின்ற காரணத்தினால் அவர்கள் ஏதேதோ அரசு வழியெல்லாம் பின்பற்றி நீதிமன்றத்திலே சென்று இந்த கோயிலை அகற்ற வேண்டும், இது புறம்போக்கிலே இருக்கிறது என்று சொல்லி ஒரு உத்தரவு வாங்கி வந்தார்கள். அப்ப அதற்கு எதிராக மேல் நீதிமன்றத்திலே முறையிட்டு வழக்கு நிலுவையிலே இருக்கிறது. இப்படி வழக்கு நிலுவையிலே இருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே அந்த கோயிலை இடிக்க வேண்டும் என்று கடந்த வாரத்திலே தாசில்தார் தலைமையிலே காவல்துறை துணையோடு வந்தபோது பொதுமக்கள் எதிர்ப்பு காரணமாக கோயில் இடிப்பது நிறுத்தப்பட்டிருக்கிறது. நீதிமன்றத்திலே இருந்து வழக்கு நிலுவையிலே இருக்கிற பொழுது கோயிலை இடிக்க கூடாது என்று நாம் அந்த கருத்தை தெரிவித்த காரணத்தினால் இப்ப பெண்டிங் வச்சிருக்காங்க. உயர் நீதிமன்றத்துல வழக்கு நிலுவையில் இருக்கு. இந்த நிலையில இன்றைக்கு அந்த பகுதியிலே இந்து மக்கள் கட்சியினுடைய கொடியேற்று விழா, பெயர் பலகை திறப்பு விழா, அந்த பொதுமக்கள் இந்து மக்கள் கட்சி நிர்வாகிகளை நேரிலே சந்தித்து தங்களுடைய மனக்குறைகளை தெரிவிக்கின்ற நிகழ்ச்சி அங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் காவல்துறையினுடைய தடை காரணமாக தற்பொழுது அந்த நிகழ்ச்சி கைவிடப்பட்டிருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே இன்றைக்கு இந்து மக்கள் கட்சியினுடைய அலுவலகத்திற்கு நேரிலே வந்து அவர்களுடைய அந்த குறைகளை, நிலவரங்களை தெரிவிக்க இருக்கிறார்கள். நாமும் கோயிலுக்கு துணையாக, அதே போல அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு துணையாக இருப்போம். உரிய சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். தேவைப்பட்டால் தமிழக அளவிலே இந்த கோயிலை அகற்றக்கூடாது என்கிற அறப்போராட்டங்களையும் நடத்த ஆயத்தமாக இருக்கின்றோம். இந்த Thiruvallur மாவட்ட நிர்வாகம், காவல்துறையினர் இந்த கோயில் அங்கேயே நீடித்து இருக்க வேண்டும் என்பதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். ஏன்னா பஞ்சாயத்து போர்டு அனுமதி வாங்கி தான் கட்டியிருக்கோம். இப்ப அது வந்து நத்தம்புறம்போக்கில் இருக்குன்னு சொல்லுவது எந்த வகையிலும் நியாயம் அல்ல. ஏற்கனவே பல இடங்களிலே முஸ்லிம்களுடைய வழிபாட்டு தலங்கள் நீதிமன்ற தீர்ப்பே அகற்றுங்கன்னு உத்தரவிட்ட பிறகும், எவிக்ஷன் ஆர்டர் வந்த பிறகும் கூட அவர்கள் அனைவரும் ஒன்று கூடி போராட்டம் நடத்தி கோயம்பேட்டிலே இந்த நிமிடம் வரை அந்த ஆக்கிரமிப்பு அகற்றப்படவில்லை. அதே போல இங்கே பூண்டி அந்த பகுதியிலே மலையையே முழுமையாக கிறிஸ்தவர்கள் ஆக்கிரமித்து சிலுவையை நட்டி அங்கே அவர்களுடைய நடவடிக்கைகளை செய்து வருகிறார்கள். அச்சிறுப்பாக்கத்திலே அதே மாதிரி மலையை ஆக்கிரமித்து அந்த நடவடிக்கைகளை செய்து வருகிறார்கள். அங்கெல்லாம் வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இதுக்கும் நீதிமன்றமும் அந்த ஆக்கிரமிப்பு என்று தீர்மானித்த பிறகும் கூட. எனவே திருவள்ளூர் மாவட்டத்துல எங்க பார்த்தாலும் இப்போ கிறிஸ்துவ மோசடி மதமாற்றங்கள், திடீர் சர்ச்சுகள், தெருக்களுடைய பெயரை மாற்றுவது இதெல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே திருவள்ளூர் மாவட்டத்துல நடைபெறுகின்ற மோசடி மதமாற்ற நடவடிக்கைகளை முறியடிக்க வேண்டும், அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல அங்கே இருந்து மக்கள் எங்களை சந்திக்க வருவதையும் அவர்கள் தடுப்பது என்பது எந்த வகையிலும் நியாயம் அல்ல. புல்லரம்பாக்கம் பகுதியில இருந்து அங்கே அந்த மக்கள் எங்களை சந்திக்க வருகிறார்கள், அவர்களையும் கைது செய்திருக்கிறார்கள். நான் வாய்ப்பு இருந்தால் அவர்களை கைது செய்து எங்கே கொண்டு போய் வைக்கிறார்களோ அங்கே சென்று அவர்களை சந்திப்பதற்கான முயற்சிகளிலே ஈடுபடுகிறேன். சோ இது வந்து இன்றைய எங்களுடைய இந்த திருவள்ளூர் மாவட்டத்தை ஏற்பட்டிருக்கின்ற சுற்றுப்பயணம் குறித்த விவரங்களை தெரிவித்தேன். தமிழகத்திலே ஒரு மோசமான அரசியல் கலாச்சாரம். நேற்றைய தினம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஊழியர் கூட்டத்திலே பேசிய திண்டுக்கல் சீனிவாசன் ஐயா அவர்கள், முன்னாள் அமைச்சர், அவர் வந்து ஒரு முக்கியமான கருத்து தெரிவிச்சிருக்காரு. ஏடிஎம்கே வந்து ஒரு கூட்டணி அமைக்கணும்னா நூறு கோடி ரூபாய் கேட்கறாங்க, சீட்டு கேட்கறாங்க, நோட்டு கேட்கறாங்க, கூட்டணி அமைக்கிறது அவ்வளவு சுலபம் அல்ல அப்படிங்கிறார். தமிழகத்தினுடைய அரசியல் எவ்வளவு தரந்தாழ்ந்து இருக்கு பாருங்க. இது மக்கள் நலனுக்கான அரசியல் அல்ல, மக்களுடைய நலனுக்கான அரசியல் அல்ல. கூட்டணிகள் அமைப்பது என்பது எதுக்காக அமைக்கணும்? மக்கள் நலனுக்காக கூட்டணி அமைக்கணும். ஆனா இங்க என்ன நடத்துது? பேரம் பேசி கூட்டணி அமைக்கிறாங்க. பேரம்னா பண பேரம், பதவி பேரம், சீட்டு பேரம், நோட்டு பேரம் நடக்குது. இந்த கலாச்சாரம் தமிழகத்திலிருந்து ஒழியணும். கடந்த தேர்தலின் பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி அமைத்தார்கள். நோட்டு கொடுத்துதான். கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒரு கட்சிக்கு பத்து கோடி, இன்னொரு கட்சிக்கு பதிமூணு கோடி கொடுத்தாங்க இல்லைங்களா? கட்சிகளுக்கு பணம் கொடுத்து கூட்டணி அமைப்பது, கட்சிகளுக்கு பதவி கொடுத்து கூட்டணி அமைப்பது, குறைந்தபட்ச பொது செயல் திட்டத்தை உருவாக்கி அவர்கள் ஒரு கூட்டணி அமைத்தால் சரி. ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி நாடு முழுக்க எல்லா கட்சிகளோடும் கூட்டணி அமைத்திருக்கிறது. குறைந்தபட்ச பொது செயல் திட்டத்தை வைத்துக் கொண்டு கூட்டணி அரசாங்கத்தை வெற்றிகரமாக நடத்தி காட்டியிருக்கிறது, பல மாநிலங்களிலே நடத்தி காட்டியிருக்கிறது. எனவே இந்த சீட்டுக்கும் நோட்டுக்கும் அமைக்கக்கூடிய கூட்டணி முறியடிக்கப்பட வேண்டும். தமிழகத்தில் இந்த கலாச்சாரம் ஒழிக்கப்பட வேண்டும். தமிழகத்திலே தேசிய ஜனநாயக கூட்டணி அது வந்து நோட்டுக்கும் சீட்டுக்கும் அமைகின்ற கூட்டணி அல்ல, நாட்டு மக்களின் முன்னேற்றத்திற்காக அமைகின்ற கூட்டணி. அப்படிப்பட்ட ஒரு நல்ல கூட்டணியை பிஜேபி தமிழகத்திலே உருவாக்கி இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மக்கள் விரோத அரசு, எங்க பார்த்தாலும் போதைப் பொருள், சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, விலைவாசி உயர்வு, சொத்து வரி உயர்வு, மின் தடை, இவ்வளவு மோசமான ஒரு ஆட்சி இதுவரைக்கும் சரித்திரத்திலேயே நட நடைபெற்றதில்லை. நீங்க பாருங்க, ஒரு குழந்தைய ஒரு கட்டப்பையில போட்டு கொடுக்குறான். ஏங்க, ஏதாவது ஒரு மந்திரி எம்எல்ஏ குழந்தை இப்படி இருந்தா கொடுத்துருப்பீங்களா? மருத்துவமனையில என்ன இருக்கு நிர்வாகம்? மருத்துவமனையில கத்தி குத்து சம்பவங்கள், மருத்துவமனையில எங்க பார்த்தாலும் போதிய டாக்டர் இல்ல, போதிய மின்சார வசதி இல்ல. ஒரு நாள் முழுக்க மின்சாரம் இல்லாமையே ஒரு மருத்துவமனை இயங்கி இருக்குது. எப்படிங்குது? மக்கள் உயிரோடு விளையாடுகிறார். அதே மாதிரிதான் போக்குவரத்து துறை. போக்குவரத்து துறை தன்னுடைய பணிமனையை அடமானம் வைத்து அல்லது கடன் வாங்கித்தான் அவங்க வந்து அந்த போக்குவரத்து துறையை நடத்தணும். திவாலாயிருங்கிறாங்க போக்குவரத்து துறை. மின்சாரத்துறை மிகப்பெரிய நஷ்டத்துல இயங்குது. தமிழகத்துல இப்பொழுது இருக்கக்கூடிய ஆட்சி நூத்தி அறுபது மடங்கு கடன் சுமை உயர்ந்திருக்கிறது. எனவே இந்த ஆட்சி போக வேண்டும். அந்த ஒத்த கருத்துடையவர்கள் எல்லாம் இந்த சீட்டுக்கு நோட்டுக்கு ஆசைப்படாம பிஜேபியினுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு, யாரால தோக்கடிக்க முடியும் திமுகவை? அதிமுகவால தோக்கடிக்க முடியாது திமுக, அல்லது சீமானால திமுகவை தோக்கடிக்க முடியாது, அல்லது தவெக புதுசா வந்திருக்காரு இல்லையா அவர்னால திமுகவை தோக்கடிக்க முடியாது. மத்தியிலே ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய பிஜேபி தான் திமுகவை, இந்த மக்கள் விரோத அரசாங்கத்தை அகற்ற முடியும். இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் பிஜேபி பிஜேபி அல்லாத கட்சிகள் அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல அரசியல் இருக்குது. எனவே இந்த மக்கள் விரோத ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் அனைவரும் நோட்டுக்காக, சீட்டுக்காக, பணத்துக்காக கூட்டணி அமைக்காமல், பதவிக்காக கூட்டணி அமைக்காமல், இந்த மக்கள் விரோத ஆட்சி மக்களை இதிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக பிஜேபியுடன் அணி திரண்டு தமிழகத்திலே ஒரு நல்ல ஆட்சியை ஏற்படுத்த வேண்டும் என்கிற வேண்டுகோளை முன்வைக்கின்றேன். இந்த ஓட்டு, நோட்டு, சீட்டு இந்த கலாச்சாரம் முடிவுக்கு வரணும். அடுத்தது, தொடர்ந்து ஹிந்து அமைப்பினுடைய நிர்வாகிகள் மீது பொய் வழக்கு போட்டு பிராமணர் மாநாட்டிலே கலந்து கொண்டு பேசினார் கஸ்தூரி என்பதற்காக அவரை தலைமறைவுன்னு எல்லாம் பிரச்சாரம் பண்ணி விளம்பரம் பண்ணி அவரை போய் அவங்க வீட்டிலேயே ஹைதராபாத்ல கைது பண்ணி கூட்டிட்டு வந்து தனிமை சிறையிலே அடைத்து துன்புறுத்தி கொண்டிருக்கிறார். அதே போல ஓம்கார் பாலாஜி அவர்கள், அவரை கைது செய்து அவர் ஒரு கிரிமினலை போல நடத்தி அவரையும் சிறையிலே அடைத்து துன்புறுத்துகிறார்கள். இது வந்து மிக தவறு. இந்த துன்பு துன்புறுத்தக்கூடிய இந்த காரியங்கள், மாற்று கருத்து சொல்லக்கூடியவங்களை கைது செய்யக்கூடிய இந்த அராஜக போக்கு, இது மாற வேண்டும். இது வந்து திமுக அரசு தெரிந்துதான் செய்கிறதா என்று தெரியவில்லை. திராவிடர் கழகம் மற்றும் கம்யூனிஸ்டுகளுடைய நிர்பந்தத்திற்கு பணிந்து இந்த ஆட்சி இப்படி இப்பொழுது இப்படி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இது விஷயத்திலே தமிழக முதலமைச்சர் கவனம் கொடுக்க வேண்டும். மாற்று கருத்து உள்ளவர்கள், திமுகவை எதிர்த்து விமர்சனம் செய்யக்கூடியவர்கள், அவர்களுக்கும் கருத்துரிமை உண்டு, பேச்சுரிமை உண்டு.
இது ஜனநாயக நாடு. நீங்க சொல்லும் போது என்ன சொல்றீங்க? எல்லோரையும் உள்ளடக்கிய என்று தானே சொல்லுகிறீர்கள். எப்படி நீங்க திக அல்லது கம்யூனிஸ்டுகள் இவங்க நிர்பந்தத்துக்கு தகுந்தபடி யாருமே என்ன வேணாலும் வழக்கு போடலாம். போலீஸ் வந்து இப்ப அவங்க சொல்றதை கேட்கறாங்க. ஓம்கார் பாலாஜியை நிக்க வச்சு போட்டோ எடுத்து அந்த போட்டோவை நக்கீரனுக்கும் அந்த போட்டோவை வந்து யூடியூப் ரூட்டர்ஸுக்கும் அனுப்பி வைக்கிறாங்க. போலீஸுக்கு இதான் வேலை. கஸ்தூரி வந்து எங்க ஒளிஞ்சிருக்காங்க, எங்க பண்றாங்க, என்ன ஏது, இதெல்லாம் வந்து ஜெயில எப்படி தனி தனிமை சிறையில வைக்கணுமா வேண்டாமா, இதெல்லாம் தீ திராவிடர் கழகத்திலிருந்து இந்த உத்தரவு எல்லாம் வருது. ஆட்சி நடப்பது திமுக ஆட்சியா, மு க ஸ்டாலினுடைய ஆட்சியா, அல்லது திராவிடர் கழக ஆட்சியா? இந்த கேள்வி இப்பொழுது உங்கள் மத்தியிலே நான் முன்வைக்கின்றேன். தமிழக முதலமைச்சருடைய கவனத்திற்கு இந்த விஷயத்தை கொண்டு செல்ல விரும்புகிறேன். ஆகவே அடுத்ததாக தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், நம்முடைய சபரிமலை ஐயப்பன் கோயில் மாலை அணிந்து விரதம் இருந்து லட்சக்கணக்கான மக்கள் அங்கே ஐயப்பன் கோயிலுக்கு போக போறாங்க. அதனால ஐயப்ப பக்தர்களுக்கு இப்ப தேவசம் போர்டுல இருந்து ஒரு குறிப்பு, ஒரு தீர்மானமே வந்திருக்கு. என்னன்னா, அங்கே பிரசன்னம் பார்த்ததுல வாவர் மசூதி என்பது கற்பனை, வாவருக்கும் ஐயப்ப மலையினுடைய புனிதத்திற்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அங்கே சென்று வாவர் மசூதியிலே வழிபாடு நடத்திவிட்டு ஐயப்ப மலைக்கு வந்தால் ஐயப்ப மலையினுடைய புனிதம் சாஸ்திரம் கெட்டுவிடும் என்று தேவசம் போர்டு பிரசன்னம் பார்த்து அறிவிச்சிருக்கிறாங்க. பந்தள ராஜா குடும்பமும் இந்த அறிவிப்பை செய்திருக்கிறார்கள். இந்த விஷயத்தை மக்களிடையே கொண்டு சென்று சேர்க்க வேண்டும். ஏழை ஐயப்ப பக்தர்கள் சபரிமலை யாத்திரை மேற்கொள்பவர்களுக்கு அறநிலையத்துறை மூலமாக அவர்களுக்கு மெக்கா மதீனா போறதுக்கு மட்டும் நீங்க வந்து யாத்திரைக்கு உதவி செய்யறீங்க, பணம் கொடுக்குறீங்க. அதே மாதிரி ஏழை ஐயப்ப பக்தர்கள் ஒரு மாவட்டத்திற்கு இரண்டாயிரம் பேரை தேர்வு செய்து அறநிலையத்துறை மூலமாக யாத்திரை நிதி உதவி வழங்கிட வேண்டும், தலா ஐயாயிரம் ரூபாய் வழங்கிட வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே கோரிக்கையாக முன்வைக்கின்றேன். இந்த ஐயப்ப பக்தர்கள் போகக்கூடிய டோல்கேட் இருக்கு இல்லைங்களா, அந்த டோல்கேட்ல எல்லாம் ஐயப்ப பக்தர்களின் வாகனங்களுக்கு சுங்கவரியிலே இருந்து விலக்கு கொடுக்க வேண்டும், அந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம். ஐயப்ப மலையிலே தமிழ்நாட்டை சார்ந்த ஐயப்ப பக்தர்களுக்காக ஒரு விடுதி கட்டப்பட வேண்டும். இந்த கோரிக்கை நீண்ட காலமா இருக்கு. ஆந்திராக்காரன் கட்டி வச்சிருக்காங்க, கர்நாடகத்துக்காரன் கட்டி வச்சிருக்காங்க, தமிழ்நாட்டுக்காரங்களும் அதை கட்டி வைக்கணும். வழியிலே சாலை ஓரங்களிலே ஐயப்ப பக்தர்கள் நின்று அவர்களுடைய அந்த அன்னதானம் உள்ளிட்ட பூஜைகளை செய்வதற்கு ஆங்காங்கு சத்திரங்கள் அமைக்க வேண்டும். இந்த கோரிக்கையெல்லாம் அறநிலையத்துறையிடம் இந்து மக்கள் கட்சி முன்வைக்கிறது. ரொம்ப துரதிருஷ்டவசமானது. அறநிலையத்துறை மூலமாக பராமரிக்கக்கூடிய, குறிப்பாக கோயில்களிலே பராமரிக்கக்கூடிய யானைகள் முறையாக பராமரிக்கப்பட வேண்டும். இது வந்து அந்த தோல்வியை தான் இது காட்டுது. இனிமேலாவது இதிலே கவனம் கொடுத்து யானைகள் முறையாக பராமரிக்கப்பட வேண்டும். சமீபத்துல குன்றக்குடியில கொட்டகை தீ பிடிச்சி யானைக்கு காயம் ஏற்பட்டு யானை இறந்து போனது இல்லைங்களா? அப்படியான கொட்டகையில, தீப்பிடிக்கக்கூடிய கொட்டகையில யானையை வைக்கலாமா? அதே மாதிரிதான் திருச்செந்தூர்ல யானை பாகனையே மிதித்து கொண்டிருக்கிறது. அதனால இது விஷயத்துல கவனம் கொடுக்கணும், பாதுகாப்ப. இது அரசாங்கத்தினுடைய அறநிலையத்துறையினுடைய நிர்வாக தோல்வியை தான் காட்டுகிறது.
நடிகர் நடிகர் விஜய் ரெண்டாயிரத்தி இருபது பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கும் சொல்லியிருக்காங்க.
அவர் சொல்றதுக்கு உரிமை உண்டுங்க. தாவேக்கான்னு ஒரு பெரிய கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஆனால் அவர் இன்னொரு திராவிட முன்னேற்ற கழகமாகத்தான் செயல்படுகிறார். இருமொழி கொள்கை, நீட் விஷயம், இந்தியாவை ஒன்றியம்னு சொல்றது, புரியுதுங்களா? இது மாதிரி தான் செயல்படுறாரு. இதுக்கு எதுக்கு இன்னொரு கட்சி? திமுகவினுடைய இன்னொரு அணியாக செயல்படுகிறார்கள். இப்ப தமிழகத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு முனைப்பை கிறிஸ்தவ என்ஜிஓக்கள், வெளிநாட்டு சக்திகள் செய்து வருகிறார்கள். என்னன்னா, எப்படியாவது தமிழ்நாட்டுல ஒரு கிறிஸ்தவரை முதலமைச்சராக்க வேண்டும். ஒண்ணு உதயநிதி முதலமைச்சராக்கணும், இல்லைன்னா விஜய முதலமைச்சராக்கணும், ஜோசப் விஜய முதலமைச்சராக்கணும். ஏன்னா உதயநிதி பகிரங்கமா சொல்லிட்டாரு, நான் ஒரு கிறிஸ்தவராக மாறிவிட்டேன், சங்கிகள் வயிறு எரியட்டும் அப்படின்னு அவர் பகிரங்கமா அறிவிச்சிருக்கிறார். லயோலா தான் இதுக்கு பின்னாடி இருந்து இந்த அரசியல் கருத்தாக்கத்தை உருவாக்கம் செய்வது. இப்ப விஜய் அவருடைய உறவினர்கள் எல்லாம் லயோலால பணிபுரிஞ்சு ஓய்வு பெற்றவங்க இப்ப படம் தயாரிச்சுட்டு இருக்கிறாங்க. விஜய் அரசியல் கட்சிக்கு பின்னாடி இருக்காங்க, பைனான்ஸ் பண்றாங்க, புரியுதுங்களா? ஆகவே தமிழகத்தினுடைய அரசியலை கைப்பற்றுவதற்கு கிறிஸ்தவ மிஷினரிகள் திட்டமிட்டு செயல்படுகின்றன. அதுல ஒரு அங்கம் தான் விஜய். அதனாலதான் விஜய் வந்து திமுக மாதிரியே பேசுறார். கழகங்கள் எல்லாம் ஒரே குட்டையில் ஊறிய மட்டை என்று பெருந்தலைவர் காமராஜர் சொன்னார். இப்ப தவெக தமிழக வெற்றி கழகத்தையும் அந்த ஒரே குட்டையில் ஊறிய மட்டையாகத்தான் சேர்த்துக் கொள்ள வேண்டும். இந்த வருந்தத்தக்கது தானுங்க. நம்முடைய சனாதன ஹிந்து தர்மத்துல நமக்கு வந்து விவாகரத்துன்னு கிடையாது. விவாகம் உண்டு, விவாக ரத்துங்கிறது கிடையாது. அதனால எந்த தம்பதிகள் பிரிந்தாலும், அவங்க எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும், நாம வந்து குடும்ப அமைப்பு முறையை ஆதரிப்பவர். ஆனா ஏ ஆர் ரகுமான் அவர்களை பொறுத்தவரை அவங்க மதத்துல வந்து தலாக்குக்கு அனுமதி உண்டு. ஆகவே அவங்க அதுபடி செஞ்சிருக்காங்க. அதனால விவாகரத்து என்பது வருந்தத்தக்கது. குடும்ப அமைப்பு முறை வலிமைப்பட வேண்டும். இத்தகைய விவாகரத்து நடவடிக்கைகள் ஒழிய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து. திராவிட கட்சிகள் எதிர்க்கத்தான் செய்வாங்க. நாங்க வந்து எல்ஐசியாக இருக்கலாம், அல்லது எங்க இருந்தாலும் சரி, தபால் ஆபீஸா இருக்கலாம், ஏரோப்ளைனா இருக்கலாம், எந்த மத்திய அரசு நிறுவனத்திலையும் இப்ப எல்லா இடத்துலையும் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி எல்லா இடத்துலையும் தமிழ்ல பண்ணுது. தமிழ்ல அனௌன்ஸ்மெண்ட்டு, தமிழ்ல வந்து எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க அரசியலுக்காக இத்தகைய வாதங்களை எப்பொழுதும் முன்வைத்துக் கொண்டே இருப்பார்கள், திசை திருப்புவதற்காக. தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் இப்ப இந்திய ஆதரிக்க துவங்கிட்டாங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.